DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாம் இந்த தெற்கு பகுதி வளர்ச்சிக்காக கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பை உருவாக்கியிருக்கோம் சமீபத்தில். அது சிறப்பாக வரணும்னா இந்த பகுதியில் இருக்கிற சமூக சேவகர்கள், அமைப்புகள் எங்கள் கூட தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணால் முழுக்க முழுக்க வித்தியாசமாக அரசியல் இல்லாமல் சேவை மனப்பான்மையில் நம்மளால் முடிஞ்சதை முடிஞ்ச சமயத்தில் இறங்கி நம்ம ஒர்க் பண்ணி இந்த பகுதி மக்களுக்கு அரசிடமிருந்தும் அரசு அதிகாரிகளிடமிருந்தும் சரியான திட்டங்களை வரவேற்று அதை சரியாக செய்ய வச்சு நாமளும் பயனடையலாம், மற்றவங்களையும் பயனடைய வைக்கலாம். அப்படி நம்ம போத்தனூர் ரயில் நிலையத்தில் 10/3/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு 12 மணிக்கு ஒரு கேரளாவிலிருந்து ஒரு ட்ரெயின் போகுதுங்க. இது வரைக்கும் அது 2 நாள் அல்லது 3 நாள் தான் இங்கே நின்று போகும். இனிமேல் இன்னையிலிருந்து போத்தனூர் ஸ்டேஷனில் நின்று 3 நிமிடம் பேசஞ்சரை இறக்கிட்டு விட்டு பேசஞ்சர் பயணிகளை ஏற்றிட்டு போவாங்க. நீங்கள் பார்க்கலாம், போத்தனூர் ஸ்டேஷனில் எத்தனை பயணிகள் அந்த ட்ரெயினுக்காக நிற்கிறாங்கன்னு நீங்களே பாருங்கள். நிறைய பேர் இதை வரவேற்கிறாங்க. ஏன்னா கோயம்புத்தூர் இங்கிருந்து போகிறதுக்கே பல டிராஃபிக் இருக்குது. இது கொஞ்சம் சுலபமாக போயிட முடியும் இந்த பகுதி மக்களுக்கும், அங்கிருந்து வர்றவங்களுக்கும் கூட சுலபமாக இருக்கும். அதனால் இந்த கோரிக்கைகளை அங்கே ரயில் பயனாளர்கள் சங்க நிர்வாகிகள்லாம் கூட எங்கள் கூட வந்து அந்த புதிதாக இந்த திட்டத்தின்படி ட்ரெயின் வர்றதுனால அதைய மகிழ்ச்சியாக கொண்டாடுறதுக்காக அந்த ரயில் ஓட்டிகிட்டு வர்றாரு பாருங்க டிரைவர், அவங்களுக்கு சால்வை அணிவிச்சு ஸ்வீட் கொடுத்து அந்த பயணிகளுக்கும் மிட்டாய் ஸ்வீட் கொடுத்து மகிழ்ச்சியை கொண்டாடிட்டு வர்றாங்க. வாங்க அந்த வீடியோவை நாம் பார்க்கலாம்.
சார் வணக்கம். தீபம் இயற்கை டிவி சார்பாக இங்கே வந்திருக்கிறேங்க. ஏன்னா இன்றைக்கி சென்னை வழியாக போகிற ட்ரெயின் வந்து கேரளாவிலேருந்து வர்ற ட்ரெயின் முதல் முறையாக எங்களுடைய கோரிக்கைக்காக இங்கே போத்தனூர் வந்து ஸ்டாப் பண்ணி போகிறதா, டெய்லியும் போகிறதா இங்கே பிளான் பண்ணி இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வருது. நாங்கள் அமைப்பு சார்பாக அதை வரவேற்கிறோம். இங்கே வந்திருக்கிற பயணிகள் சார்பாகவும் அவங்களுக்கு இனிப்பு கொடுத்து பாராட்டுறோம். இது எப்படி மக்களுக்கு உபயோகமாக இருக்குது? உங்களுக்கு எப்படி உபயோகமாக இருக்குது?
எங்களுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்குது. நாங்கள் போத்தனூர் ஏரியாவில் தான் இருக்கோம். இங்கேருந்து ரெகுலராக நானும் சென்னை பயணம் பண்ணுறேன். இங்கேருந்து நான் போய் காந்திபுரத்தில் போய் அங்கே பஸ்ஸு பிடிச்சி அங்கே போய் ட்ரெயின் ஏறுறதுங்கிறது வந்து சாத்தியக்கூறு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த இங்கேருந்து போத்தனூர்லேருந்து போகிறதுனால எங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. சீக்கிரமாக நாங்கள் வந்து போய்க்கிறோம். இங்கே இறங்குறதும் வசதியாக இருக்குது.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து பிரணவ். நான் இங்கே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அடிக்கடி சென்னை பயணம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இது எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது.
நன்றிங்க.
போத்தனூர் வர்ற பயணிகள் இந்த ஸ்டேர்கேஸ் வழியாக ஏறி போயினா தான் பிளாட்ஃபார்மை கடக்க முடியும். அதுக்காக இங்கே லிஃப்ட் அரேஞ்ச்மெண்ட் செஞ்சிட்ருக்காங்க. அதுபோக கன்ஸ்ட்ரக்ஷன் பிளாட்ஃபார்ம் ரூஃபிங் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் இப்போ இந்த பகுதியில் செஞ்சிட்ருக்குறாங்க. நாம் இப்போது அந்த ட்ரெயின் வர்ற பிளாட்ஃபார்முக்கு போகலாம். மக்கள் பாருங்கள், ஏற்கனவே 11:30 மணிலேருந்தே இங்கே காத்துட்ருக்குறாங்க. நிறையா பேர் இந்த ட்ரெயின் வருகையை பார்த்து எதிர்பார்த்துட்ருக்குறாங்க. அப்போது இது அவசியமான ட்ரெயினாக இருக்குது இந்த ஏரியாவில். பயணிகிட்ட கேட்போம்.
சொல்லுங்க, உங்களுக்கு வசதியாக இருக்கா?
ஆமாம் சார், இந்த ட்ரெயின் இங்கே வர்றதுனால எங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. இல்லைன்னா கஷ்டப்பட்டு கோயம்புத்தூர் போய் ஏறணும். இது இங்கே டெய்லி இந்த ட்ரெயின் இங்கே வர்றது எங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது சார். மற்ற ட்ரெயினுங்கள் இந்த மாதிரி இங்கே வந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் கொஞ்சம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும் இங்கேருந்து கிளம்பி போகிற மக்களுக்கு. நன்றி சார்.
இங்கே மற்ற வசதியெல்லாம் எப்படி இருக்குங்க ஸ்டேஷனில்?
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டிக்கெட் கவுண்டர்லாம் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது.
உங்கள் பேர்?
நம்ம பேர் வந்து தாரிக் சார்.
எந்த இடத்து, எந்த ஊரில் இருக்கிறீங்க?
நான் இங்கே கோயம்புத்தூரில் தான் சார் இருக்கேன்.
கோயம்புத்தூர் போத்தனூரில் தான் இருக்கீங்களா?
போத்தனூரில் இருக்கேன் சார்.
ஓகே, நன்றி.
பாருங்க, எத்தனை பேசஞ்சர்ஸ் இங்கே அந்த ட்ரெயினுக்காக காத்துட்ருக்காங்க பாருங்க. முதல் நாளே இவ்வளவு கூட்டம்னா இது தொடர்ந்து இங்கே போத்தனூர் ஸ்டேஷனில் வர மாதிரி இருந்தால் இன்னும் எத்தனை பேர் வருவாங்க நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. இவங்கெல்லாம் கோயம்புத்தூரில் போய் ட்ரெயின் ஏற மாதிரி இருந்தால் இங்கிருந்து போகிற நேரம் வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு. அங்கே முதல்ல டிராஃபிக் இருக்குது. அத்தனை பேர்த்துக்கும் மறுபடியுமே கோயம்புத்தூர் ஜாம் ஆகும் இல்லைங்க. இதெல்லாம் மனசில் கொண்டு தான் மத்திய அரசு இந்த ட்ரெயினை இங்கே நிறுத்தணும்னு முடிவு பண்ணியிருக்குதுங்க.
சார் வணக்கம் சார், என் பேர் அனூப். நாங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஊட்டிக்கு வந்திருக்கோம். ஸோ ஊட்டிலேருந்து சென்னைக்கு போகிறோம். இப்போ கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இங்கே இந்த ட்ரெயின் புக் பண்ணும்போது மாற்றி விட்டுருக்காங்க. ஸோ இது மேபி வசதியாக இருக்கும் ஃப்யூச்சரில். ஏன்னா இங்கேருந்து வந்துட்டு கூட்டம் கம்மியாக இருக்கும். ஸோ ஆன்போர்டிங் எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு சஜஷன் என்னென்னா, எங்கள் சைட்லேருந்து டிஸ்பிளே போர்டு கொஞ்சம் அட்வான்ஸாக ஆட் பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ பேசஞ்சர்ஸ்க்கு வசதியாக இருக்கும். ஸோ மாற்றி விட்டதுக்கு நன்றி சார்.
ஆமாம், இப்போ வந்து டெவலப் பண்ணுறாங்க. அமிர்தஸ் திட்டத்துலேயும் கூட நிறையா இங்கே சிஸ்டமெல்லாம் டெவலப் பண்ணுறாங்க. லிஃப்ட்டை வசதி பண்ணுறாங்க. முன்னாடி ரிசப்ஷன் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. பிளாட்ஃபார்ம் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க.
ஆமாம் சார், பார்த்தோம் சார். ஸோ பேசஞ்சர் வசதிக்காக டிஸ்பிளே போர்டு மற்றதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா பெட்டராக இருக்கும்.
நன்றிங்க. ஓகேங்க, நன்றி நன்றி நன்றி.
கரெக்டான டைமுக்கு எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி எர்ணாகுளம் டு டாடா நகர் செல்லும் ரயில் வண்டி வந்துவிட்டது. போத்தனூர் ரயில் பயனாளிகள் சங்க நிர்வாகிகளும் கோயம்புத்தூர் தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு நிர்வாகிகளும் டிரைவர்கிட்ட போய் வாழ்த்து சொல்லி அவங்களுக்கு ஸ்வீட் கொடுத்து சால்வை அணிவிக்க போறோம்ங்க.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி கே, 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 பாரத
ஓகே ஓகே, நாங்க ரயில்வே ஸ்டாப் தான். எல்லாம் ரயில்வே ஸ்டாப். நன்றி சார். ரொம்ப டெய்லி ஓடுறதுனால உங்க இது பண்றோம், வேற ஒரு காரணம் இல்லை. Okay okay thank you very much sir. All retired employees. Okay right.
Kovai தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அந்த ட்ரெயினில் பயணிக்கும் பேசஞ்சர்களுக்கு கோவை சவுத் டெவலப்மெண்ட் ஃபெடரேஷன் சார்பாகவும் போத்தனூர் பயனாளர்கள் சங்க நிர்வாகிகளும் ஸ்வீட் கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்கள்.
பாருங்கள், ட்ரெயின் போனோன்னே பிளாட்ஃபார்ம் எப்படி காலியாக இருக்குது பாருங்கள். இதுக்காக பல முயற்சிகள் செய்து இந்த போத்தனூர் ஸ்டேஷனில் நிற்கிறதுக்கு காரணமாக இருந்த அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம்.